கடந்த 24ஆம் தேதி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் j deepa MGR அம்மா deepa பேரவை எனும் அமைப்பை அதிகாரப்பூர்வமாக தொடங்கினார். தான் பொருளாளர் பதவியை வகிக்கப் போவதாகவும் ராஜா என்பவரை பொதுச் செயலாளராகவும் நியமித்தார். இந்நிலையில் deepa பேரவையின் செயலாளர் ராஜா பலருக்கும் பதவி வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து ராஜாவிடம் பணம் கொடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் சென்னை டி நகரில் உள்ள j deepa வீட்டின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ராஜாவுக்கு எதிராக முழக்கமிட்ட அவர்கள் ராஜாவை பேரவை செயலாளராக ஏற்க முடியாது என்றும் கோஷமிட்டனர். இதையடுத்து ராஜாவை செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிய deepa நானே செயலாளராகவும் தொடர்வேன் என்று அறிவித்தார். இந்நிலையில் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட ராஜா தனது அடியாட்கள் 100 பேருடன் deepa வீட்டிற்குள் புகுந்து ரகளையில் ஈடுபட்டார். புதிய அமைப்பை உருவாக்கிய இரண்டே நாட்களில் deepa பேரவையில் உச்சக்கட்ட குழப்பம் நிலவி வருகிறது. ஒரு அமைப்பின் முக்கிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கே deepa திக்கு முக்காடுகிறார். இன்னும் கட்சியை வழிநடத்துவதில் உள்ள சிக்கல்களை எப்படி தீர்க்கப் போகிறார் என்று அவரது ஆதரவாளர்களே நொந்து போய் புலம்பி வருகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.